ராகி தோசை செய்யறதுக்கு நான் ராகி மாவு வந்து இதில் ஒரு ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை கப்பு அரிசி மாவு போடுறேன். அதே மாதிரி கொஞ்சம் ரவை போடுறேன். அடுத்து சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொடிச்சது இருந்தால் போடுங்க. அடுத்து நான் பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இது உங்கள் ஆப்ஷன். இஞ்சி துண்டு, அடுத்து கருவேப்பிலையும் மல்லித்தழையும், அடுத்து வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். தேவை இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேரட் போடுங்க, பசங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு தயிர் கொஞ்சம் போட்டு இதை நல்லா வச்சுட்டா கொஞ்சம் புளிச்சுக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். நான் தயிர் ஊற்றிக்கிறேன். மீதி உள்ளத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம தண்ணி விட்டு இதை நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்குவோம். நான் தேவையான அளவு தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு நான் நல்லா கலந்து வச்சுட்டேன். எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். ஏன்னா இந்த ரவை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே ஊறி கொஞ்சம் கெட்டி ஆயிரும். திரும்ப நம்ம அதை நம்ம தண்ணி விட்டு கலக்கணும். இப்போ நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். தண்ணி விட்டு நான் தோசை மாவு பதத்துக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஊற்ற ஆரம்பிக்கலாம்.